அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்னு ஹிஷாமிலே பதிவிடப்பட்ட ஒரு விஷயம், துறவி பஹீராவினுடைய ஒரு சம்பவம், அற்புதமான சம்பவம். பஹீரா அவர்கள் ஒரு நாள் தௌராத்தை திறந்து படித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு அற்புதமான விஷயத்தை படிக்கிறார்கள். உலகத்தில் ஆலிவ் மரம் என்று ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் நிழலில் இறுதி நபியை தவிர யாரும் அமர மாட்டார்கள் என்ற அற்புதமான ஒரு விஷயத்தை படித்து அந்த ஆலிவ் மரத்திற்கே சென்று அங்கு ஒரு கூடாரத்தை அமைத்து அங்கேயே பல ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறார்கள், எதிர்பார்த்து வாழ்ந்து வருகிறார்கள் முகமது நபியை காணுவதற்காக. ஒரு நாள் அபூ தாலிப், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை, அவர்கள் ஒரு வியாபார குழுவோடு தனது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அழைத்து செல்லுகிறார்கள். அழைத்து சென்று அந்த ஆலிவ் மரத்தின் நிழலிலே நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த இடத்திலே அமர்ந்து இருங்கள் முஹம்மது என்று சொல்லிவிட்டு அந்த மரத்தின் நிழலிலே பெருமானாரை அமர வைக்கிறார்கள். பொது பஹீராவிடம் செல்லுகிறார்கள். சென்று உரையாடி கொண்டிருக்கிறார்கள். பொது பஹீரா கேட்கிறார், நீங்கள் எங்கு இருந்து வருகிறீர்கள்? நாங்கள் மக்காவிலிருந்து வருகிறோம். எல்லா விவரங்களையும் கேட்கிறார் பஹீரா. அந்த சிறுவரை எங்கு அமர வைத்தீர்கள்? அந்த மரத்தின் நிழலில் அமர வைத்து வந்திருக்கிறேன். ஏன் அவ அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் இல்லை அவர், அவரை பர் குறித்து ஏன் இவ்வளவு விசாரிக்கிறீர்கள் என்று கேட்டதும், அவர் பெரிய ஆள் இல்லையா, அவர்தான் இறுதி நபி, வாருங்கள் செல்லலாம் என்று பஹீரா அழைத்து செல்லுகிறார். அனைத்து குழுவினரையும் அழைத்து செல்லுகிறார்கள். அந்த மரத்தின் நிழலிலே பெருமானார் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். போது சொன்னார் பஹீரா, இவர் யாரு தெரியுமா? இவர் சாதாரண சிறுவர் கிடையாது, இவர்தான் இறுதி நபி என்பதாக சொன்னார்கள். அப்போது அபூ தாலிபு போன்ற அனைவரும் கேட்டார்கள், எப்படி சொல்லுகிறீர்கள், எதை வைத்து சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு நான் நிரூபித்து காட்டட்டுமா என்று சொல்லி பெருமானார் மரத்தினுடைய நிழல் பகுதியிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த புறத்திலே வெயில் அடித்து கொண்டிருக்கிறது, கடுமையான வெயில், சூரியனுடைய வெயில் படக்கூடிய இடம். இப்போது அந்த பஹீரா சொன்னார் முகம்மது நபியை பார்த்து, நபியே, நீங்கள் இந்த வெயிலிலே வந்து அமருங்கள் என்றார். அமர்ந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து வெயிலிலே வந்து அமர்ந்ததும் அந்த நொடியிலேயே அந்த வெயிலில் நிழல் வந்தது, நிழலாக மாறியது. சூரியன் இருந்தாலும் அந்த வெயில் காட்டாமல் பெருமானார் அமருவதற்காக நிழல் வந்துவிட்டது. இதை பார்த்த அனைவருமே ஆச்சரியத்திலே மூழ்கி போனார்கள் என்பதாக நாம் வரலாறிலே பார்க்கிறோம்.